நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் எதை பற்றினா மிதுன ராசி. மிதுன ராசியோட ராசியாதிபதி புதன் பகவான், நட்சத்திர அதிபதிகள் செவ்வாய் பகவான், ராகு பகவான், குரு பகவான், யோகாதிபதிகள் சுக்கிர பகவான், சனீஸ்வரர், பாதகாதிபதி குரு பகவான், மாரகாதிபதி சூரியன் பகவான், குரு பகவான். மிதுன ராசி என்பர்களே, எதையுமே முன்பின் யோசிக்காமல் மனதில் பட்டதை அப்படியே பேசும் குணத்தால் பலருக்கு பயன்படும் யோசனைகளை கூறி அவர்கள் வளருவதற்கு, பணக்காரர்கள் ஆகுவதற்கு நீங்கள் வழி சொல்லும் ஒரு ராசிக்காரர், நல்ல ஒரு ராசிக்காரர் நீங்கள். காலை முதல் மாலை வரை நீங்கள் சிந்திப்பதும் பேசுவதும் செயல்படுவதும் உங்களை மற்றவர்கள் பெருமையாக நினைக்க வைப்பதற்கும் சுதந்திரமாக கோவில் குளம் குருமார்களை சந்திப்பதற்கும் மட்டுமே இருக்கிறது. குழந்தை, குடும்பம் என்று நமக்கு ஆகிவிட்டது. நாம் ஒரு குடும்பத்தின் தலைவன். அதற்காக இனி தற்பெருமை வேண்டாம். தனம் பணம் வேண்டும் என்ற சுயநல எண்ணங்களை அதிகம் சிந்திக்க செய்யாத ராசியில் பிறந்த பற்றற்ற ஆன்ம ஞானியே மிதுன ராசி. வருடம் எப்படி இருந்தது, இனி வரப்போகும் வருடம் எப்படி இருக்க போகிறது என்பதை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். உங்களுக்கு வந்து இந்த லாபகுரு பகவானின் பயிற்சி எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த டாப்பிக்கில் உங்களுக்கு வந்து தொட்டதெல்லாம் துலங்கும் நேரம் வந்தாச்சு. தோட்டம் வச்சா காய்க்கும் படியான கால நேரம் உங்களுக்கு வந்து வந்துட்டு. இது வரைக்கும் நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் சோகமாக ரொம்பவே இருந்ததெல்லாம் இனிமேல் வந்து யோகமாக மாறப்போகுது. உங்களுக்கு வந்து சோகம் கழிந்தது சோகம், எழுந்தது யோகம் அப்படின்னு கூட ஷார்ட்டாக சொல்லி முடிச்சிடலாம். உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நாளாக நீங்கள் வந்து செய்து வந்த வேலையில் வெறுப்பை வந்து உங்களுக்கு வந்து கொடுத்து இப்போ கொடுத்த குரு பகவான் இப்போ வந்து வெறுப்பை மாற்றி வந்து உங்களுக்கு வந்து பொறுப்பை கொடுத்திருப்பார். செய்து வந்த தொழிலில் தொழிலாளர்கள் தொல்லைகள் கொடுத்து உங்களை மாற்றி சிந்திக்க வைத்திருப்பார். செய்து வந்த வியாபாரத்தில் கடன் தொல்லையால் உதவிக்கு வேலையாட்களும் இல்லாமல் நீங்கள் ரொம்ப ஒத்துழைப்பு இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருந்த எல்லாத்தையுமே உங்களுக்கு வந்து கண்டிப்பாக உங்கள் மனசில் ஒரு மாற்றத்தை வந்து மாற்றி கொடுத்திருப்பார். இனி வரும் காலங்களில் வந்து நீங்கள் வந்து எடுக்க போகும் அனைத்து முயற்சிகளுக்கும் மனதில் ஒரு தெளிவை கொடுத்து அதற்கான சூழ்நிலையும் கொடுத்து உங்களை வந்து வெற்றி பெற கண்டிப்பாக வைத்தே தருவார். உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை வந்து வரும் காலத்தில் லாபகுரு கொடுக்க போகிறார். உங்களுக்கு வந்து ஒரு சிலருக்கு இடையில் வந்து ஒட்டி கொண்ட போதை பழக்கம், ஒழுக்கக்கேடு பிரச்சனையிலிருந்து லாபகுருவால் ஒரு பிரச்சனைக்கு பிறகு பூரணமாக வெளியே வந்து விடுவீர்கள். கவலை வேண்டாம். உங்களுக்கு வந்து கடன் தொல்லை உங்களை விட்டு விலகும். எப்படின்னா நீங்கள் தொட்டது வந்து தொடங்கும், தோட்டம் வச்சா காய்க்கும். வீடு மனை நிலம் வாங்கி இருந்தாலும் இனி வாங்கி போட்டாலும் பல மடங்கு லாபத்திற்கு விற்கும் காலம் உங்களுக்கு வந்து வந்துட்டு உங்களுக்கு வந்து உங்களோட தகுதி வந்து உயரப்போகும் நேரம் வந்துவிட்டது. உத்தியோகத்தில் இருந்த ஒரு பிரச்சனைகள் வந்து கண்டிப்பாக படிப்படியாக குறையக்கூடிய நேரம் வந்துவிட்டது. நாளாக எதிர்பார்த்து காத்திருக்கும் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இடமாற்றம் போன்று எதுவாக இருந்தாலும் நீங்கள் நினைத்தால் நடக்கும், கேட்டால் கிடைக்கும். உத்தியோகத்தில் வந்து உங்களுக்கு வந்து விருப்பம் வந்து நீங்கள் வேலை பார்க்குற துறையில் உங்களுக்கு விருப்பம் கூடும் நேரம் வந்துவிட்டது. படித்துவிட்டு கவலைப்படுவோருக்கு தகுதியான இடத்தில் உயர்ந்த சம்பளத்திற்கு அழைப்பு கண்டிப்பாக வரும். வெளியூர் வெளிநாடு செல்லும் முயற்சிகள் உடனடியாக நடக்கும். பல வழிகளில் பணம் வந்து சேரும். சகோதர சகோதரிகளுக்கு திருமணம் தாமதமாகி வந்த திருமணம் கைகூடும் நேரம் வந்தாச்சு.
2-3 வருடங்களாக தள்ளி தள்ளி போய் கொண்டிருக்கும் மகன் அல்லது மகள் திருமணம் முடிவுக்கு வரும். மிதுன ராசி அன்பர்களே, உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து 2-3 வருஷமாக பொண்ணு பார்த்துட்டு இருப்பீங்க, மாப்பிள்ளை பார்த்துட்டு இருப்பீங்க, எதுவுமே செட் ஆகாது. நீங்கள் நினச்ச மாதிரி நடக்காது. உங்கள் கையில் பணம் இருக்கும், நகை இருக்கும், ஆனால் உங்கள் பொண்ணுக்கு கல்யாண வரன் தேடி வராது. உங்கள் மகனுக்கு நல்ல தொழில் இருக்கும், வேலை இருக்கும், எல்லாமே சொத்து எல்லாம் சேர்த்து வச்சுருப்பீங்க, ஆனால் கல்யாணம் முடியாமல் இருக்கும். அந்த எல்லாமே வருகின்ற குரு பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் நினச்ச எல்லாமே நடக்கும். சுப செலவுகள் உங்கள் குடும்பத்தில் நடக்கும். குலதெய்வ வழிபாடு, யாத்திரை, தல தரிசனம், மகான்களின் ஆசி, பெரியோர்களின் நல்வாக்கு உங்களுக்கு வந்து கண்டிப்பாக இந்த வருடத்தில் கிடைக்கப்பெறும். சிலருக்கு மட்டும் மேலதிகாரியுடன் உங்களுக்கு ஏற்பட்டுள்ள மறைமுக போர் மனஸ்தாபம் முடிவுக்கு வரும். சக ஊழியரால் ஏற்பட்டு வரும் மனவேதனையும் குறையும். சிலருக்கு பெண் ஊழியரிடம் ஏற்பட்டுள்ள நெருக்கம் முடிந்து போகும். மனதில் தெம்பு பிறக்கும். கடன்காரர்கள் தொல்லை படிப்படியாக குறையும். சிலருக்கு இடமாறுதல் செய்வது யோகத்தை கொடுக்கும். வெளியூர் வெளிநாடு தொடர்புடைய தொழில் வியாபாரம் செய்வோருக்கு கூடுதலான பலன் உருவாகும். உங்களுக்கு வந்து நீங்கள் செய்து வரும் தொழிலில் சரியான மாற்றம், வியாபாரத்தில் முறையான மாற்றம், வெளியூர் வெளிநாடு மாற்றம், வாகன மாற்றம், மனமாற்றம் என்று எல்லா வகைகளையும் மாற்றங்களையும் உங்களுக்கு வந்து இந்த வருடம் வழங்கப் போகிறார். இதுவரை இருந்து வரும் மன பயம், குழப்பம் நீங்கி தன்னம்பிக்கை பிறக்கும் காலம் வந்தாச்சு. பகைவர்கள் ஒளிவார்கள் அல்லது ஒதுங்குவார்கள். உங்களுக்கு கெட்டவர்கள் எல்லாம் கெட்டு போவார்கள். உங்கள் கண்ணாலேயே அதை பார்க்கக்கூடிய வாய்ப்பும் கிடைக்கும். பகைவர்கள் பலமிழந்து போவார்கள். எதிலும் இனி வெற்றிதான். துணிந்து இறங்குங்கள் மிதுன ராசி அன்பர்களே. பட்டு வரும் அவதி வேதனை படிப்படியாக குறைந்து ஒரு முடிவுக்கு வரும். பெரிய அளவில் பிரச்சனையில் மாட்டிக்கொண்டோம் என்ற பயத்தில் உள்ளோருக்கு மனதில் நிம்மதி வந்து சேரும். தீராத நோயால் அடிக்கடி ஆஸ்பத்திரி சென்று பணத்தை செலவு செய்து வருவோருக்கு திடீரென சந்திக்கும் மனிதரின் ஆலோசனையால் முழு நிவர்த்தி கிட்டும். நிம்மதியை வாரி கொட்டும். உங்களை எதிர்த்து வேலை செய்தவர் மாற்றப்படுவார். அத்தனை கடன் பிரச்சனைகளுக்கும் முடிவுக்கு வரும் காலம் வந்தாச்சு. இருந்து வரும் அத்தனை பிரச்சனைகளுக்கும் இடையூறுகளுக்கும் சூரியனை கண்ட பனி போல் விலகும். அதாவது துன்பம் கொடுத்த கிரகங்கள் நன்மை செய்ய தொடங்கும். வராத பணமெல்லாம் வீடு வந்து சேரும். தம்பதியினருக்குள் இணக்கமாக உறவு வந்து வரப்போகிறது. படித்துவிட்டு வேலை தேடி வருவோருக்கு வெளியூர் வெளிநாட்டிலிருந்து வேலை வாய்ப்பு தேடி வரும். உத்தியோகத்தில் பிரச்சனை, மறைமுக எதிர்ப்பு, மேலதிகாரிகளின் அவமதிப்பு, சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு இல்லாமையால் ஏற்பட்டுள்ள இக்கட்டான சூழ்நிலை, சக பெண் ஊழியர்களால் உண்டான அவமானம், விருப்பமில்லாமல் வேலைக்கு சென்று வருவோர் போன்ற அனைவருக்கும் அதிரடி மாற்றமாக நன்மைகள் நடக்கப் போகிறது. கணவன் மனைவி பிரச்சனை முடிவுக்கு வரப்போகிறது. இந்த வகையில் குரு பகவான் வந்து உங்களுக்கு வந்து கணவன் மனைவியிடையே இருந்து வரும் பிரச்சனையை முடிவுக்கு வந்து மகிழ்ச்சி கூடி வரப்போகிறது. இனி உங்களின் மனதை புரிந்து கொண்டு நடக்கும் மனநிலையை உங்கள் மனைவிக்கு அல்லது கணவருக்கு குரு பகவான் வழங்கப் போகிறார். செய்து கொண்டிருந்த வியாபாரத்தில் மாறுதலுடன் புதிய எண்ணத்துடன் பாடுபட உங்களுக்கு வந்து மனதில் தெம்பும் பிறக்கப் போகிறது. உங்களுக்கு வந்து அக்கா, அண்ணன், அக்கா, தம்பி, தங்கச்சிக்கு துணையாக நீங்கள் இருப்பீர்கள். படித்துவிட்டு சரியான வேலை கிடைக்கவில்லை என்று கவலைப்படுவோருக்கு தகுதியான கம்பெனியில் உயர்ந்த சம்பளத்திற்கு அழைப்பு வரும். வெளியூர் வெளிநாடு முயற்சிகள் செய்தால் உடனடியாக நடக்கும். காலதாமதமாகி வரும் திருமணம் முடிவுக்கு வரும். பணம் பல வழிகளில் வந்து சேரும். சகோதர சகோதரிகளின் எதிர்கால வாழ்க்கைக்கு பண உதவி கொடுத்து மரியாதை தேடிக்கொள்வீர்கள்.
உங்களுக்கு வந்து இந்த வருஷம் ரொம்பவே நல்லா இருக்க போது. பரிகாரம் வந்து தொடர்ந்து 9 வியாழக்கிழமைகளில் முருகன் குரு தட்சிணாமூர்த்திக்கு பால் அபிஷேகம் செய்து மாலை அணிவித்து வர கடன் தொல்லை பாதிப்புகளே இல்லாமல் தொழிலில் பெருத்த வருமானமும் வீடு மனை வாங்கும் யோகமும் வந்து சேரும். Thank you friends.